Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு நாடு முன்னேற்றக் கழகம் பாஜகவை ஆதரிப்பதாக அக்கட்சி தலைவர் பெஸ்ட் ராமசாமி தெரிவித்துள்ளார். மேலும் கொங்கு நாடு முன்னேற்றக் கழகம் வலுவாக இல்லாததால் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை எனவும் பாஜக கூட்டணி தமிழகத்தில் பனிரெண்டு இடங்களில் வெற்றி பெறும் எனவும் கூறியுள்ளார். கோவையில் கொங்கு நாடு முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சித் தலைவர் பெஸ்ட் ராமசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் கூட்டணி குறித்து முடிவு செய்ய தலைவர் பெஸ்ட் ராமசாமிக்கு நிர்வாகிகள் குழு முழு அதிகாரம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பெஸ்ட் ராமசாமி, இன்னும் எந்த கட்சியிலும் கூட்டணி இறுதி செய்யப்படவில்லை எனவும், நேர்மையான வலுவான கட்சி நாட்டை வளப்படுத்தும் கட்சியுடன் இணைந்து இந்திய நாட்டை வளமாக்கச் செய்ய வேண்டும் என்றார். குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததை நாடு இப்போது செழிப்பாக இருக்கின்றது எனவும், புயல் வந்தபோது கூட அமெரிக்கா போன்ற நாடுகள் உதவி செய்ய மறுத்து நாங்கள் எங்கள் நாட்டை காப்பாற்றிக் கொள்வோம் என பிரதமர் மோடி சொன்னார் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி நான்கில் இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை இருந்த பிரதமரை யாருமே மதிக்கவில்லை. அப்போதைய அமைச்சரவையில் இருந்த ஏழு பேர் சிறையில் இருக்கின்றனர். அந்த ஆட்சி காலத்தில் நம்ம மாநிலத்தில்தான் மிகப்பெரிய டூ ஜி ஊழல் நடந்தது என கூறியதுடன் இரண்டாயிரம் கோடி ஒரே செக்கில் வாங்கிக் கொண்டு வந்தார்கள் என்றும், ஆனால் இப்போது இருக்கும் பிரதமருடன் இருப்பவர்கள் ஊழல் செய்ய முடியாது எனவும் குறிப்பிட்டார். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியிடம் ஒரு வேலைக்காக ஹெச் ராஜாவை அழைத்துச் சென்றபோது கட்சிக்காரர்களை அழைத்து வந்ததால் செய்து கொடுக்க முடியாது என்று சொல்லி அனுப்பிவிட்டதாகவும், ஆனால் இங்கே இருக்கின்ற ஒரு மாநில அமைச்சருக்கு பெருந்தொகையை லஞ்சமாக கொடுக்க அனுப்பிய போது நேரடியாக வாங்கவில்லை, ஆனால் மூன்று வீடு கழித்து ஒரு வீட்டில் கொடுக்கச் சொன்னார்கள் என்றும் கூறினார். ஆனால் பணம் கொடுத்தும் கேட்டது கிடைக்கவில்லை, இழப்பீடு வாங்கி கொடுத்தார்கள் என ஆதங்கம் தெரிவித்தார். இப்போது யாரும் ஊருக்கான பணிகளை செய்து கொடுப்பதில்லை என கூறிய அவர், இப்போது இருக்கும் பிரதமர் மீண்டும் வந்தால் மக்களுக்கானவற்றை செய்து கொடுப்பேன் என சொல்லி இருக்கின்றார் எனவும், இந்தியாவை உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்றனர் எனவும் சுட்டிக்காட்டினார். வாரிசுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டுமென இங்கே இருக்கின்றனர், ஆனால் நாட்டிற்கு ஏதாவது செய்ய வேண்டுமென அங்கே இருப்பவர்கள் நினைக்கின்றனர் என கூறிய பெஸ்ட் ராமசாமி, வரும் தேர்தலில் பிரதமர் மோடியை தேர்வு செய்ய வேண்டும், கொங்கு நாட்டு மக்கள் அவரை தேர்வு செய்ய வேண்டுமென கேட்டுக்கொண்டார். கட்சி வலுவாக இல்லை என்பதால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு நாடு முன்னேற்றக் கழகம் போட்டியிடவில்லை எனவும், அதேவேளையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் என தெரிவித்த அவர், கூட்டணி தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இரண்டு மூன்று முறை பேசினார் எனவும் தெரிவித்தார். பாஜக கூட்டணி தமிழகத்தில் வலுவாக இருப்பதாகவும், தமிழகத்தில் பனிரெண்டு இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் எனவும் கூறினார்.
தொடர்ந்து மாநில அமைச்சருக்கு பெரும் தொகை லஞ்சமாக கொடுத்ததாக சொன்னீர்களே, அந்த அமைச்சர் யார் என்ற கேள்விக்கு அந்த அமைச்சர் தற்போது சிறையில் இருக்கின்றார் என்றார். ஒரு கட்சித் தலைவர் லஞ்சம் கொடுப்பது சரியா தவறா என்ற கேள்விக்கு தொழில்துறையில் பணம் கொடுப்பதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று சிரித்தபடி கொங்கு நாடு முன்னேற்றக் கழக தலைவர் பெஸ்ட் ராமசாமி தெரிவித்தார்.